ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, என்னை பற்றி உன்னுடைய மனம் சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்வில் ஆனந்தத்தையும் அற்புதங்களையும் அள்ளி கொடுக்க நானும் தயாராகி விடுவேன். இன்றைய தினத்தில் நான் அனுப்பி வைத்த செவ்வரளி மலரை உன்னுடைய கரங்களால் நீ தொட்ட காரணத்தினால் உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் காண உள்ளது. நீ மனமெல்லாம் பூரிப்படைந்து முகமெல்லாம் மலர்ந்து மனம் குளிரும் அளவிற்கு உன் வாழ்விற்கான அற்புதங்களை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ தொட்டிருக்கக்கூடிய இந்த மலரானது உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன அற்புதங்களை எல்லாம் சொல்ல போகின்றது, செய்ய போகின்றது என்று தெரியுமா? எனக்கு மிகவும் பிடித்த மலரான இந்த மலரானது உன் வாழ்வில் உனக்கு பிடித்த விஷயங்களை எல்லாம் உன் அருகில் கொண்டு வந்து சேர்க்கும். இனிமை நிறைந்த வாழ்க்கையை உனக்கு பரிசாக கொடுக்கும். நீ ஆசைப்பட்டது என்ன என்று அறிந்து அதை உன் கரங்களில் கிடைக்கும் வரை ஓயாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கோபத்தை தாண்டி முடிந்த அளவிற்கு எல்லா நபர்களிடமும் சந்தோஷமாக அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நீ முயற்சி செய்கின்றாய். ஆனால் உன்னை குறை கூறிக்கொண்டியும் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டும் சிலர் இருக்கின்றார்கள். அவர்களுடைய மனநிலையை மாற்றக்கூடியது உன்னை. பிறருடைய மனதில் உன்னை பற்றி வைத்திருக்கும் எண்ணங்களை எல்லாம் மாற்றி நல்ல மனதோடு உண்மையான அன்போடு பரிவோடு பாசத்தோடு உன்னிடம் வந்து பழகும் அளவிற்கு அவர்களிடத்தில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது. எந்த அளவிலும் நீ பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்து உன்னை நீ தாழ்த்தி கொள்ளாமல் பார்த்து கொள்ளக்கூடியது. உனக்கு தேவைப்படும் நேரங்களில் தேவைப்படுகின்ற உதவிகளை அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய ஆற்றல் படைத்தது இந்த மலர். இந்த மலரானது உன் வாழ்வில் நடத்தப் போகின்ற அற்புதங்கள் என்பது இனி ஏராளம் ஏராளமானதாக இருக்கும். நீ கேட்ட வரங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக கொடுக்கக்கூடியது இந்த மலர். என் அன்பு குழந்தை, எனக்கு மிகவும் பிடித்த மலரான இந்த மலரானது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் போக்கி தரக்கூடியது. இப்படிப்பட்ட ஒவ்வொரு அற்புதங்களும் என் வாழ்வில் உனக்கு நடக்க வேண்டுமானால் என்னுடைய ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து இந்த மலரை எனக்கு சூட்டி மகிழ்வோடு இரு. உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கண்டே தீரும். நீ நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கக்கூடிய அதிசயம் நிகழும். தவிர்க்க முடியாத சிலவற்றை தவிர்க்க முடியாததால் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். விலக வேண்டிய விஷயங்களை விலக்கி வைக்க முடியாதால் தவித்து கொண்டிருக்கின்றாய். எதை விலக்கி வைத்து எதை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கை அழகுபடுத்த வேண்டும் என்று எனக்கு தெரியும்.
என்னை இந்த மலரால் அழகுபடுத்து உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நான் அழகுபடுத்துவேன். உனக்கு கஷ்டத்தை கொடுத்துவிட்டு யாராலும் உண்மையாக மகிழ்ச்சியாக இருந்துவிட முடியாது. ஒருவருக்கு கஷ்டத்தை கொடுத்து அதில்தான் சந்தோஷத்தை காண வேண்டும் என்று நினைப்பவர்களுடைய வாழ்நாள் நிம்மதியானது கெடும் என்பது உறுதியான ஒன்று. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் நீ என் மனதில் இருக்கும் குழந்தை. உன்னுடைய மனதை யாராலும் எளிதில் துன்பப்படுத்த முடியாத அளவிற்கு நீ மன உறுதியோடு இருக்க வேண்டும். யாரோடும் அளவோடும் பழகி உரிமையை கூட அளவோடு வைத்துக்கொள். அதுதான் எப்பொழுதும் நீண்டு நிலையானதாக இருக்கவும் செய்யும். உறவுகள் வரும் போகும், மனிதர்கள் வருவார்கள் போவார்கள். ஆனால் இறைவனுடைய துணை எப்பொழுதும் உனக்கு இருக்க வேண்டுமானால் தூய மனதோடும் உண்மையான பக்தியோடும் நீ திகழ வேண்டும். உன் வாழ்வில் எல்லா செல்வ வளங்களையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். சகல சௌபாகியங்களோடு உன்னுடைய வாழ்க்கை இனி மிகவும் பிரகாசமாக இருக்கும். இன்றைய தினத்தில் நான் அனுப்பிய இந்த மலரை தொடக்கூடிய பாகியத்தை பெற்று சகல சௌபாகியத்தையும் உன் வாழ்வில் நீ பெற்றிருப்பதை உறுதி செய்திருக்கின்றாய். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.